மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நாட்டிலே ருசித்து பார்ப்பதற்கு பல விஷயங்கள் இருந்தாலும் ரசித்து பார்ப்பதற்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி எல்லோருமாக தாத்தா பாட்டி பேரன் வரை, பெண்கள் முதல் இளைஞர் வரை எல்லோரும் பரவசத்தோடு ரசித்து பார்க்கக்கூடிய தமிழருடைய பண்பாட்டையும் வீரத்தையும் கலாச்சாரத்தையும் நிரூபிக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக தங்கள் அனுமதிக்கினுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜல்லிக்கட்டு விழா பொதுவாக ஜல்லிக்கட்டு விழா எடுக்கக்கூடிய அந்த விழா கமிட்டிக்கு அரசு துணை நிற்க வேண்டும். 700 மாடுகளுக்கு குறையாமல் அந்த விதிமுறையை பின்பற்றி, அதோடு சேர்த்து இந்த நான் தொடர்ந்து வலியுறுத்துறது இந்த ஆன்லைன் டோக்கனை ரத்து செய்யணும்னு. பொதுவாக இப்போ ஒரு சில மாவட்டங்களில் இப்போ அது ஆன்லைன் டோக்கன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, புதுக்கோட்டை உள்ளிட்ட. ஆனால் திருச்சி மணப்பாறை போன்ற பகுதியில் இன்னும் அந்த ஆன்லைன் டோக்கனில் கொடுக்குறாங்க. கிராம கமிட்டி ஒரு விழா வீட்டை கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவோம். 10 கல்யாணம் நடத்துகிற மாதிரி ஒரு ஜல்லிக்கட்டு நடத்துறது. அந்த ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டு ஆர்வம் குறையாமல் பாரம்பரியம் மாறாமல் வெற்றிலை பாக்கு வைத்து அழைக்கக்கூடிய பாரம்பரிய முறைப்படி கிராம கமிட்டியை டோக்கனை வழங்கணும் அப்படின்ற அந்த கோரிக்கையை அரசுக்கு நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். எப்படின்னா நம்ம நல்ல திருமணம் நடத்திட்டு பந்தியில் உட்கார்றவங்களை மட்டும் ஆன்லைனில் பதிவு பண்ணணும்னு சொல்ல முடியாது. எல்லா ஏற்பாடையும் நம்ம செஞ்சுட்டு அது போல அந்த நாமளே அவர்களை கவனிக்கக்கூடிய அந்த கிராம கமிட்டி மூலமா டோக்கன் வழங்கக்கூடிய நிலையை மாண்புமிகு அமைச்சர் உறுதிப்படுத்துவார்களா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டமர்கின்றேன்.
டாக்டர் போதுமே. மாண்புமிகு அமைச்சர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற போது திருமணத்தில் இருப்பதற்கு டோக்கன் கொடுக்கப்படுமா என்று சொன்னார்கள். இது திருமணம் இல்லை, இது முன்னக்கூட்டியே 2 நாளைக்கு முன்னால் பதிஞ்சு அந்த மாடுகளை ஆய்வு செய்து அதற்கு பின்பு அனுமதி கொடுக்குற மாடு தான் அதில் கலந்து கொள்ள முடியும். ஆனால் திருமண வீட்டில் அப்படி கிடையாது. திருமண வீட்டில் வர்றவங்க சாப்பிட வர்றவங்கள இப்படி அப்படின்னு சொல்கிறதில்ல. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளை நடத்தும் போது அதில் பங்கேற்கும் காளைகளுக்கு தேவையற்ற துன்பம் மற்றும் வலிகளை ஏற்படுத்தும் நிகழ்ச்சியாக ஜல்லிக்கட்டு வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் தடை விதிக்கப்பட்டது. இதனை தவிர்க்கும் பொருட்டு அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளும் விதமாகவே ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளை நடத்துவதற்காக விதிமுறைகளில் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. இதில் காளைகள் பங்கேற்பிற்கான பதவியேற்றமும் முக்கியமானதாகும். இந்த வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையிலே 5 நீதியரசர்கள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளை நடத்த அனுமதி அளித்து ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகளை முடித்து வைத்தது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காளை உரிமையாளருக்கு பதவியேற்றம் செய்யும் முறையை எளிதாக்கவும், ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்கும் காளைகளின் எண்ணிக்கையை முறைப்படுத்தவும் இணையவழி பதிவேற்றம் உதவுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெறும் 2 நாட்களுக்கு முன்னதாகவே காளைகள் கால்நடை மருத்துவரால் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தகுதி சான்றிதழ் வழங்கப்பட்டு இணையவழி பதவியேற்றம் செய்யப்படுவதால் காளைகளின் நலனும் உறுதி செய்யப்படுகிறது. மேலும் தகுதி வாய்ந்த முன் அனுமதி பெற்ற காளைகளை மட்டுமே நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதிக்கப்படும் என்ற விழிப்புணர்வு காளை உரிமையாளருக்கு ஏற்படுவதுடன் நிகழ்ச்சி நடைபெறும் நாளில் எவ்வித குழப்பமின்றி நிகழ்ச்சி நடத்த இது வழிவகுக்கின்றது. காளைகள் தேவையற்ற அலைச்சல்களையும் உள்ளாக்குவதில் தடுக்கப்படுகிறது. மாண்புமிகு உச்சநீதிமன்ற ஆணையின்படி விலங்குகள் வதை தடை சட்டத்தின்படியும் காளைகளை எவ்வித துன்புறுத்தலுக்கும் ஆளாகாமல் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளை நடத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதாலும் நிகழ்ச்சி நடைபெறும் 2 நாட்களுக்கு முன்னதாக பங்கேற்கும் காளைகளின் எண்ணிக்கையை முறைப்படுத்திடவும் ஆன்லைன் மூலம் காளைகளை ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு பதிவு செய்யப்படுவதால் காளைகளுக்கு தேவையற்ற வலிகள் மற்றும் துன்பங்கள் ஆட்படுவதில்லை என்ற காரணங்களால் இணையவழி பதிவேற்றம் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். எனவே இப்பொருள் குறித்து தற்போது விவாதிக்க வேண்டிய அவசியம் எழவில்லை.